ஒரு ஆள் பிடிச்ச ஒரு ஆள் விட்டு தம்பி. அழகு நல்ல சூப்பர் மாடு, அருமையான காலை, அருமையான வீரர்.
ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் போதும்.
தமிழர் வீர விளையாட்டு மீட்புகளை கோழி மணி மாடுப்பான்.
ஒண்ணு வைடா, ஒண்ணு வை அவனுக்கு.
அடுத்த அடுத்த மாடு, அடுத்த
பண்ணிடுங்க, ஒரு பண்ணிடுங்க.
விஜய் மாடுப்பான்.
வெளியில போ, நீ வெளியில போ, அப்புறம் ஏன் உள்ள நிக்கிற?
சிறுகனூர் விஜய் மாடு. ஆனால் வீடு அருணர் வழங்கும் சிறப்பு ரத்து பரிசுப்பான். ஆனால் வீடு மருணர் வழங்கும் சிறப்பு எக்ஸ்ட்ரா ரத்து பரிசு. புரிஞ்சு பாரு. ஒருத்தர் மட்டும். சிறுகனூர் விஜய் மாடுப்பான். ஒரு ஆள் பிடிச்ச விட்டு தம்பி, கண்ணூட்டிய பிடிச்சிட்டு விட்டு தம்பி. அடுத்த மாதிரி பிடிச்சிக்கலாம். டேய் தம்பி விடுறான். வெறும் கண்ணு விட்டே போன ஒரு பெரிய மாடு பண்ணாங்கன்னா கீழாயன்பேட்டை மூக்கர் என்ற பிச்சையினோட ஒரு இருப்பான்.
ஓட்டி விடு, ஓட்டி விடு,
புரிஞ்சு பாரு.
ஓட்டி விடு,
ஒருத்தர் மட்டும் புடி. தஞ்சாவூர் மாவட்டம் கல்விராயன்பேட்டை மூக்கர் என்ற பிச்சையினோட ஒரு இருப்பான்.
ஓட்டி விடு, ஓட்டி விடு,
ஒருத்தர் மட்டும்.
தள்ளி விடு, அனுப்பு அனுப்பு. ஒரு ஆள் ஒரு ஆள் விடு, ஒரு ஆள் விட்டு.
ஒரு ஆள் பிடிச்ச ஒரு ஆள் விட்டுருப்பான். ரெண்டு பேருக்கும் வாழ்த்துக்கள் தம்பி. மாட்டுக்கு ஹேண்ட் பாஸ் கொடுக்குறாரு. அன்பில் போல் அந்த மாட்டோட ஓனர் வந்து வீடியோ மரண சிறப்பு ரொக்க பரிசு வாங்கிக்கோங்க.
ரெண்டு பேர் பிடிக்காத, பின்னாடி போ, உரிமையாளர் பின்னாடி போ.
திருச்சி மாவட்டம் துவாக்குடி உதயசூரன் ஆனந்த் இலத்தியர் இருப்பான். ஒருத்தர் ஒருத்தர் மாடு வெற்றி பெற்றது. வீர விளையாட்டு மீட்பு கழகம் ஜல்லிக்கட்டு ராஜேஸ்வரன். திருச்சி மாவட்டம் பிஜேபி இளைஞரணி செயலர் கார்த்திக் சிறுபந்த மாடு மணப்பாறை தெற்கு காவடி புள்ளம்பாடி புல்லட் தமிழ் மாடுப்பான்.
மாட்டுக்கார பின்னாடி போகணுமா?
அன்பில் வீ புள்ளம்பாடி புல்லட் தமிழ் மாடு.
இழுத்துட்டு பாப்பா, மாட்டை இழுத்துட்டு பாப்பா.
அன்பில் வீடியோ அருண் வழங்கும் ரொக்க பரிசு. சாய் அருண் வழங்கும் ஒரு குக்கர். தம்பி ரிவர்ஸ் எப்படி கூட திருமணக்கு அப்புறம் பிடிங்க. ஏ மாடு போயிடுச்சு, கயிறு பிடிங்க, கயிறு பிடிங்க, கயிறு பிடிங்க தம்பி, கயிறு பிடி தம்பி. ஏய் மூக்குறாங்க உங்களை கயிறு போடுற தம்பி. மாடு வெற்றி. அம்மன் குறிச்சி வீரகோண நல்ல மாடு. அன்பில் இணைந்த கைகள் நண்பர்கள் சிறந்த மாடுப்பா.
கொண்டு வா, அடுத்த மாடை கொண்டு வா,
அன்பில் இணைந்த கைகள் நண்பர்கள் சிறந்த மாடு. புரிஞ்சு பாரு.
கொண்டு வாயா. உள்ள தள்ளு, உள்ள தள்ளு, மாட்டை தள்ளு, லேட் ஆயிட்டே இருக்கு.
மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. அன்பில் வீடியம் அருண் நிறுவனம் ரொக்க பரிசுப்பா. மாடு வெற்றி பெற்றது. வல்லபுதூர் பால்ராஜ் மாடுப்பா.
அண்ணா ஒரு பரிசு தானே போனேன், இருக்கிறதெல்லாம் ஒரு மாடு கொடுத்துருமா நானு.
வாப்பா,
அப்புறம் தான் சொல்லதான் கொடுக்குறோம்ல, அப்புறம் என்ன எல்லாத்தையும் ஒன்றே கொடுத்துருவாங்களா?
அண்ணா என்ன கொஞ்சம் அமைதியா இருங்க, அமைதியா.
அறுத்து விடு, அறுத்து விடு, அறுத்து விடு, உள்ள தள்ளு, மாட்டை தள்ளி விடியா, அனுப்பி விடு.
ஒரு ஆள் ஒரு ஆள் பிடிச்சு பாரு. அன்பில் சாமிநாதன் மாடு திருமணமடி எம் கே என் குறிச்சி.
பின்னாடி போ, பின்னாடி போ, மாட்டு உரிமையாளர் பின்னாடி போ.
ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். மாடு சூப்பர் மாடு. யாரு மாடுங்க அது?
கொடுப்பா.
ஒருத்தர் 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 பிடிச்சு ஒருத்தர் விட்டுருங்க. அருமையான காலை, அருமையான வீரர் விட்டுறா தம்பி, நல்லா பிடி தம்பி. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்று இருப்பான். வீர விளையாட்டு மீட்பு கழகம் ஜல்லிக்கட்டு ராஜேஷ் உலகம் ஒரு குக்கர்.
அடுத்த மாடு அடுத்த மாடை கொண்டு வா.
கார்த்திக் மாடு பவித்திரன் கருப்புப்பா. கேரி கார்த்திக் மாடு பவித்திரன் மாடு கருப்பு. ஒருத்தர் மட்டும்.
ஏய் மாட்டுக்கார பின்னாடி போப்பா. ஏய் மாட்டுக்கார பின்னாடி போ.
எல் மருதூர் பவித்திரன் மாடு வெற்றி பெற்றிருப்பான். மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது.
மாடு
ஐயாயிரம் பா. மாடு வெற்றி பெற்றது. லால்குடி we are M Vinod மாடு.
பின்னாடி கொஞ்சம் கதவை திறக்காத. சீக்கிரம் அறுத்து விடு.
சார் ஒரு ஒரு டாடா
ஏவிடி கன்ஸ்ட்ரக்ஷன் ஏவிடி விஸ்வநாதர் வழங்கும் ஒரு கிச்சன் செட்டுப்பா.
சார் ஒரு ஒரு டா
ஏவிடி விஸ்வநாதர் வழங்கும் ஒரு கிச்சன் செட்டு. ஒருத்தர் மட்டும் முடியும். லால்குடி ஆங்கரை உதயமா இருப்பான்.
அடுத்த மாடை கொண்டு வா, கொண்டு வா,
ஏவிடி சுவாமிநாதன் வழங்கும் ஏவிடி விஸ்வநாதன் வழங்கும் ஒரு கிச்சன் செட்டுப்பா. ஏவிடி விஸ்வநாதன் வழங்கும் ஒரு கிச்சன் செட்டு. உள்ளபடி மீண்டும் படையப்பா. ஒருத்தர் மட்டும்.
கொண்டு வா, கொண்டு வா. அடுத்த மாடை அறுத்து விடுப்பா. லேட் ஆகுது, லேட் ஆகுது, கொஞ்சம் ஃபாஸ்டா செய்யுங்க. அனுப்பிவிடு. அடுத்த மாடை கொண்டு வா.
மாடு வெற்றி பெற்றது. மாடு வெற்றி பெற்றது. முத்தையா மாடு. வீடியம் பவித்ர அருண்காதி வழங்கும் சிறப்பு ரக்க பரிசு பிடிப்பார்.
அறுத்து விடு, அறுத்து விடுப்பா.
ஒருத்தர் மட்டும். ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். மாடு வெற்றி பெற்றது. ஜெட்டுப்பா.
அடுத்த மாடை, அடுத்த மாடை கொண்டு வா.
வீர விளையாட்டு மீட்பு கழகம் வீர விளையாட்டு மீட்பு கழகம் ஜல்லிக்கட்டு ராஜேஷ் வழங்கும் ஒரு குக்கர். மாடு வெற்றி பெற்றிருக்கும். போலீஸ் கண்ணன் வழங்கும் ஒரு அயன் பாக்ஸ். அன்பில் போலீஸ் கண்ணன் வழங்கும் ஒரு அயன் பாக்ஸ். புரிஞ்சுப்பார். மாடு வெற்றி பெற்ற ஆதர்சர் அந்த மாதிரி சேலம் மாவட்டம் கடம்பூர் வீரா குருஸ் பிரதாப் மாடு. வீடியம் பவித்ர அருள்காதி வழங்கும் ரொக்க பரிசு இருக்கு. புரிஞ்சுப்பார். ஒருத்தர் மட்டும், ஒரு ஆள் மட்டும் மட்டும். கொஞ்சம் எல்லாரும் வெளில போங்க, எல்லாரும் வெளில போங்க பிரதர். மாடு வெற்றி பெற்றது. கொம்பன் கே எஸ் மாரி குரூப்ஸ் மாடுப்பான். சார் இந்த காவல்துறை ரெண்டு பேரும் வாங்க சார். இந்த சார் நிக்க முடியல சார், ஒரே ஒரே கஜ கஜான்னு இருக்கு சார். கொஞ்சம் என்னன்னு பாருங்க. ஒருத்தர் ஒருத்தர் மட்டும் பிடிச்சு பாருங்க. அழகு அழகுடா.
மேலே இருக்காத.
மாட்டுக்கார பின்னாடி போப்பா.
வீடியம் அருண்
மாட்டுக்காரர் ஒதுங்க. இந்த மாட்டுக்கு பரிசு இல்லப்பா.
அண்ணாதுரை ஸ்டேஜ்ல இருந்து எல்லாத்தையும் தேவையில்லாத ஆளுங்க இறக்கி விட்டுருங்க.
மாட்டுக்காரர் ஒதுங்கினாலும் இந்த மாட்டுக்கு பரிசு இல்ல.
ஸ்டேஜ்ல இருந்து எல்லாரையும் கலட்டி விடுங்க.
மகாதேவ் கொஞ்சம் இருக்கிறவங்க எல்லாம் இறக்கி விடுங்க.
பாய் அரிய பயமறை பேரர் கருப்பு வலிதூர் எஸ்கேஎஸ் மாறி மாடுப்பா.
ரொம்ப ஓவர் கிரௌட் ஆயிடுச்சு ஸ்டேஜில், ஓவர் கிரௌட் ஆயிடுச்சு. முட்டுறாங்க பாருங்க, வெளியில வரைக்கும் வந்து முட்டுறாங்க. அங்க அவங்கள அவங்கள அப்படியே வெளியே தள்ளி விட்டுருவாங்க.
மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். வீரருக்கு ஜல்லிக்கட்டு ராஜேஷ் ஜல்லிக்கட்டு ராஜேஷ் வழங்கும் ஒரு Hot box.
கொஞ்சம் ஓரம் தள்ளுங்க.
Sir கொஞ்சம் இறக்கி விடுங்க சார், எல்லாருமே இறக்கி விடுங்க சார்.
எப்பா சரவணகுமார், எப்பா எல்லாம் இறங்கு, ஸ்டேஜை விட்டு இறங்கு, கீழே
சார் எல்லாருமே கம்
வீரோட மீட்பு ஜல்லிக்கட்டு ராஜேஷ் வழங்கும் ஒரு ஹாட் பாக்ஸ். மாடு கோழிக்கடை சுரேஷ் மாடு கதாப்பா.
எல்லாரையும் இறக்கி விட்டு கீழே எல்லாம் இறங்குப்பா. ஸ்டேஜ்ல இருந்து எல்லாம் இறங்குங்க, கீழே இறங்குங்க. ஸ்டேஜ்ல இருந்து இறங்குங்க, கீழே இறங்குங்க.
ஒருத்தர் மட்டும் படி. அன்பில் ஆறுமுகம் நாடார் சிறுபதை மட்டும் ஆறுமுகம் டாடா ஏஸ் ஆறுமுகம் மாடு குட்டி புளிப்பான். அண்ணே ஒரு குக்கர் கொடுங்க, போகும்போது கொடுத்துட்டு போயிரு. அண்ணே ஒரு குக்கர் கொடுங்க, போட்டு உட்கார பத்திர அது சேரி மேல போட்டு கொடுத்துட்டு போயிரு போகும்போது அதை கொடுத்துடுங்க. மாடு வெற்றி பெற்றது. வீர
போயிடலாம், போ கீழே, கீழே போயிடலாம், போ கீழே எல்லாம்.
அட்டையில வச்சிருக்கிறீங்க. ஐயா ஐயா ஒருத்தர் ஒருத்தர் மட்டும். ஏவிடி கன்ஸ்ட்ரக்ஷன் ஏவிடி விஸ்வநாதர் வழங்கும் ஒரு ஹாட் பாக்ஸ்.
மகாதேவன்.
மாடுபிடி வீர மூணே முக்கால் கிலோ இருக்குது. என்னென்ன படுத்துறான் பாருங்க, அதை பாரு பாருங்க, பயமா இருக்கு பார்த்தாவே. ஒரு நாள் ஒரு நாள் மாடு அவங்க மாதிரி தாங்க இருக்கு. ஐயா ஐயா போலீஸ் கண்ணன் வழங்கும் அன்பில் போலீஸ் கண்ணன் வழங்கும் ஒரு அயன் பாக்ஸ்.
ஏன்னா கண்ணு குட்டிக்கு இந்த பாடுபடுத்துறீங்க. என் விடு தம்பி.
இல்லங்க, இவங்க இந்த பயனை கேட்க மாட்டாங்க. துவாக்குடி தங்கமணி கொடும்பராயர் மாடுப்பான். ஒருத்தர் மட்டும். ஒரு ஆள் ஒரு ஆள் திருவள்ளூர் சோலை காத்தான் மாடுப்பான்.
எப்ப மாட்டோட பின்னாடி போப்பா, என்னப்பா இப்படி பண்றீங்க? இதுவும் கண்ணுக்குட்டி.
கண்ணுக்குட்டி அநியாயத்துக்கு வருதுங்க. ஐயா ஐயா பெரிய மாடு கூட ஒண்ணும் செய்யாது. கண்ணுக்குட்டி தானே கவட்டையில குத்தம். பாதுகாப்பா இருக்கு தம்பி.
ஏய் மாடை பிடிக்க முடியா? ஏன் அப்புறம் தொந்தரவு பண்ற?
நீ ஏறா ஏறான்னு இந்த மாடு புரியாத காரணமே ரெட் கலர் டிஷர்ட். நீ தான் உன்னைய பார்த்தா எப்படி மாடு தூக்கிட்டு போவோம்? மாடு தூக்கிறேன்.
ஏய்
மாடுபடி வீரர் வெற்றி பெற்றால் அந்த மாடு புரியாத காரணம் அந்த மாட்டு ஓனர் ரெட் கலர். கந்தர்வக்கோட்டை அம்மா பதிப்பட்டி ராசுக்கரப்பட்டி மாடு பட்டான் மாடு விரும்பன்பா. கொஞ்சம் மாடு தான் மாத்துருங்க. மாடு வெற்றி பெற்றது. கே எஸ் மாரி மாடு, கே எஸ் மாரி குரூப்ஸ் மாடுப்பா. தொட்டுப்பார். ஏவிடி விஸ்வநாதர் வழங்கும் தொழிலதிபர் வழங்கும் ஒரு ஹாட் பாக்ஸ். மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். பாப்புடையம்பட்டி தட்சிணாமூர்த்தி மாடு வீடியம் அருண் காந்தி வழங்கும் தலைவர் அருண் காந்தி வழங்கும் ரொக்க பரிசு. விழா கமிட்டி சிறப்பா தமிழர் வீரர்கள் மீட்புகளும் ஜல்லிக்கட்டு ராஜேஷ் வழங்கும் ஒரு கிச்சன் செட்டு. முடிஞ்சு பாரு.
பா மாட்டு ஓனர் பின்னாடி போப்பா, மாட்டு ஓனர் பின்னாடி போ.
ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். வீரர் இருந்து ரொக்க பரிசையும் திருச்சி மாவட்டம் கேவிப்பட்டி முத்துக்குமார் மாடு மீண்டும் பார்சம். மாடு வெற்றி பெற்றது. விழா பெற்ற செங்கிலி நாடு விராலிப்பட்டி ஆதிநாயகம் கோவிந்தராஜ் மாடுப்பான். செங்கிலி நாடு விராலிப்பட்டி கோவிந்தராஜ் மாடு. வேங்கூர் புல்லட் சக்தி மாடு.
எப்பா அந்த ப்ளூ கலர் டி ஷர்ட்ல கொஞ்சம் வெளில போங்கப்பா. அந்த ப்ளூ கலர் டி ஷர்ட் எல்லை கோட்டுக்கு அந்த போயிட்டு போங்க.
மாடு வெற்றி பெற்றதுப்பா. மாடுப்பா.
தண்ணி வேணா அந்த அந்த அதுல பிரைஸ் கொடுக்குறதுல இருக்கு வாங்கிக்கோங்க. கமிட்டிக்கு தண்ணி வேணா அந்த பிரைஸ் கொடுக்குற பேரிகேடு இதுல இருக்கு, ஸ்டேஜ்ல இருக்கு, வாங்கிக்கோங்கப்பா.
மாடு வெற்றி பெற்றது. அன்பில் எம் கே
எப்பா அந்த பேரிகேடு ஓரம் பண்ணிக்கிறவங்க எல்லாம் வெளில போங்க.
அன்பில் எம் கே சிவகுமார் ஜெயந்திரன் வேதிகா கொண்ட மாடு. தஞ்சாவூர் மாவட்டம் மானோஜிப்பட்டி அமரன் குரு செல்லப்பிள்ளை அமரன் மாடுப்பான்.
சார் ஒரு டாடா ஏஸ் போலீஸ் கொஞ்சம் முன்ன வாங்க சார். ஒரு டாடா ஏஸ் போலீஸ் கொஞ்சம் முன்ன வாங்க. வர சொல்லு வர சொல்லு. நம்ம சொன்னா போக மாட்டாங்க, என்ன வரட்டும், போலீஸ் வந்தா தான் போவாங்க. சார் டாடா ஏஸ் போலீஸ் கொஞ்சம் முன்ன வாங்க சார் ப்ளீஸ்.
அழகுடல்ல புரிஞ்சு பாரு, தொட்டு பாரு. அன்பில் சாய் அருள் வழங்கும் ஒரு குக்கர். அன்பில் சாய் அருள் வழங்கும் ஒரு குக்கர்.
தம்பி மஞ்சள் போடாத, ஏய் மஞ்சள் போடாதப்பா. மஞ்சள் எரிஞ்சீங்கன்னா மாடு டிஸ்குவாலிஃபை ஆயிரும் சொல்லிட்டேன். மஞ்சள் போடக்கூடாது,
மாடு வெற்றி பெற்றது ஒரு குக்கர் பான்.
வெளியில போ.
சேகபுரம் சின்னையன் மாடு.
ஏய் மஞ்சள் போடாத, உனக்கு அறிவு இருக்கா தம்பி? பின்னாடி போ, எல்லா கோட்டுக்கு பின்னாடி போ தம்பி.
களத்தில் வந்தார் பொன்னுத்துரை மாடு ஐயனார்.
மாட்டு ஓனர் எல்லா கோட்டுக்கு பின்னாடி போப்பா,
அழகு அழகா சூப்பர் மாடுங்க. மாடு வெற்றி பெற்றது. அன்பில் சாய்
பின்னாடி போ, இல்லைன்னா பரிசு கொடுக்காதீங்கப்பா.
பிளாக் கமிட்டி சிறப்பு ஒரு ஹாட் பாக்ஸ்.
நீ என்ன இங்க வைத்தியம் பண்ணிட்டு இருக்கீங்க? ஏய் போய் பார்த்துட்டு வா முதல்ல போ.
இது ஒரு ஆள் அடிபட்டுச்சிருப்பா, ஒரு ஆள் அடிபட்டுச்சு. வேத அன்பில் பாலாஜி சிறப்பு அந்த மாடு. திருச்சி கல்லுக்குழி மாடுபிடி வீரர் சூர்யா மாடுப்பான். திருச்சி கல்லுக்குழி மாடுபிடி வீரர் சூர்யா மாடு. கையில உள்ளே போட்டு புத்தக புரட்சியாளர் தளபதி தீபக் பாண்டி நினைவாக பெரியம்மா பாளையம் வானவில் வல்லரசு மாடுப்பான்.
போ.
மாடு பாயுதுல கெடா நல்லா பாயுதுடாப்பா.
ஏய் கூட்டிட்டு போப்பா, அதுக்கு தானே கூட்டு வந்தா. எப்ப ஆட்டுக்காரர் அதுக்கு தானே கூட்டு வந்தா, கூட்டு போ.
தூக்கிட்டு போன புத்தக புரட்சியாளர் தளபதி தீபக் பாண்டி நினைவாக பெரிய பாளையம் வானவில் மாடு வல்ல.
ஆட்டோ அந்த போட்டு கூட்டிட்டு போங்க. ஏய்
அவனை குத்து, அவனை குத்து. வருக வருக வரவேற்கின்றோம். அமைச்சர் சார்பாக வருகை தந்துள்ள அன்பிலாரின் தவ புதல்வர் ஆனால் பெரிய சேமர்களை அன்போடு வருக வருக வரவேற்கின்றோம். சமயபுரம் மீண்டும் அஜித் பாபா மாடுப்பா. ஒருத்தர் ஒருத்தர் மட்டும் ஒருத்தர் மட்டும் இந்த ஜல்லிக்கட்டுக்கு உறுதுணையாக இருந்தால் நடப்பதற்கு காரணம் வந்த பள்ளி கல்வித்துறை அமைச்சர் ஆனால் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்களுக்கு இந்த நேரத்தில் நன்றி. தொட்டு ஒருத்தர் மட்டும் ஒருத்தர் மட்டும் அன்பில் சா இறந்து உலகம் ஒரு ஹாட் பாக்ஸ் புரிஞ்சு பாரு. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஆளு நல்லா சூப்பர் மாடுங்க. ஆத்தரேத்து ஆறு மணி மாடு செவலக்கால. ஆஹா, இவரை கண்டுக்காம வச்சு விட்டுச்சு. விட்றா விட்றா நல்லபடி காலை மேல தூக்கிய. காலை சூப்பர், வீரர் சூப்பர்.
தம்பி நீ விட்டு தம்பி, நீ ஏன் கையை கையை நீட்டுற?
விட்றாத
அவன் தான் பிடிக்கிறான்ல மாடு, நீ ஏன் கையை கையை நீட்டிட்டு இருக்க?
விட்றா தம்பி, ஒரு புடி மட்டும் எக்ஸ்ட்ரா, ஒரே ஒரு புடி. காலை சூப்பர், வீரர் சூப்பர், மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார் இருப்பான். கச்சமங்கலம் ராஜேந்திர மாடு ஆர் எஸ் கருப்பன். ஒருத்தர் மட்டும்.
சார் எல்லாரையும் கம்ப்ளீட்டா சேஸ் பண்ணுங்க சார். இந்த ப்ளூ டிஷர்ட் போட்டிருக்க விழா கமிட்டி யாருமே இங்க தேவையில்லை, எல்லாருமே சேஸ் பண்ணுங்க சார்.
மாடு வெற்றி பெற்றார். பிரவீன் மாடு அன்பில் ராஜதுரைக்கு வந்த மாடுப்பா.
முன்னாடி போ தம்பி, நல்லா அனுப்பிச்சு விடுப்பா. ரியாஸ் அவங்களாம் அனுப்பிச்சு விடு.
அன்பில் ராஜதுரைக்கு வந்த மாடு. அன்பில் ஜி ஆர் கிரி வழங்கும் ஒரு ஹாட் பாக்ஸ். விழா கமிட்டி அன்பில் ஜி ஆர் கிரி வழங்கும் ஒரு ஆடி சேவல் சுரேஷ் மாடு. விழா கமிட்டி அன்பில் ஜி ஆர் கிரி வழங்கும் ஒரு ஹாட் பாக்ஸ். அன்பில் ஜி ஆர் கிரி வழங்கும் ஒரு ஹாட் பாக்ஸ். சார் வண்டியை கொஞ்சம் முன்னாடி இருங்க, பாதுகாப்பு இல்ல. வேறு நிலையம் மாடு மருந்துப்பான். ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒருத்தர் பிடிச்சு ஒருத்தர் விட்டு தம்பி.
மாட்டுக்கார பின்னாடி போப்பா.
அன்பில் ராஜேந்திர சிறப்பத்தோடு வைரம்பட்டி மாணிக்கமலையில் குமார் மாடு கருப்பன்.
ஏய் மாட்டை விடி, ஏய் வாழை விடியா, அதை புடிச்சு போயிட்டு இருக்கா, வாழை புடிச்சு கடிக்கிற. ஏய் வாழை விட, அவனை புடியா. ஏய் ரியாஸ், ஏய் மாடு பிடிக்கிறவன் டிஸ்டர்ப் பண்ணாத.
ஏ ப்ளூ டிஷர்ட் நீ அடி வாங்குவ.
லால்குடி பிரபு மாடுப்பா. லால்குடி பிரபு மாடு.
ஏய் மாட்டுக்கார பின்னாடி போ.
லால்குடி தக்காளி சிவா மாடுப்பா. லால்குடி தக்காளி சிவா மாடு. மாடு வெற்றி பெற்று மீண்டும் செவல கூட்டப்பா.
அனுப்பிவிடு அனுப்பிவிடு.
லால்குடி எல்லமாடு தர்ம மாடு மீண்டும் செவல கூட்ட. ஒரு ஆள் ஒரு ஆள் மாடு வெற்றி பெற்று வேங்கூர் குமார் அதிகமான மாடு தோட்ட துரைசிங்க மாடுப்பா. மாடு வெற்றி பெற்று மேயர் அன்பழகன் அக்கா சுஜாதா அன்பு முருகன் மாடுப்பா. அன்பழகன் மேயர் அவருடைய அக்கா சுஜாதா அன்பு முருகன் மாடு. விழா கமிட்டி சிறப்பு குக்கர் மீட்பு கழகம் ஆனால் ஜல்லிக்கட்டு ராஜேஷ் உலகம் ஒரு கிச்சன் செட்டு. திருக்காட்டுப்பள்ளி ரிஷி மாடுப்பா.
எப்பா மாட்டுக்கார பின்னாடி போப்பா, மாட்டுக்கார பின்னாடி போ.
எது மாறப்பா. வீர விளையாட்டு மீட்புகளும் ஜல்லிக்கட்டு ராஜேஷ் உலகம் ஒரு குக்கர்.
இப்ப விழா கமிட்டி ஸ்டேஜுக்கு ஒரு ஃபேன் அரேஞ்ச் பண்ண சொல்றாங்க சார்.
மாடு வெற்றி பெற்றிருப்பா. மாடு வெற்றி பெற்றது.
அதானே சார், இன்ஸ்பெக்டர் சார், அதானே சார், இன்ஸ்பெக்டர் சார், அது ஃபேன் தானே?
இருக்காத, பின்னாடி இருக்காத, போட்டு போ, முன்னாடி போ, போ முன்னாடி, நீ நீ போ முன்னாடி,
மாடு வெற்றி பெற்று விழா கமிட்டி சிறப்பா.
அப்படியே போயிரு. மாட்டுக்காரன் அப்படியே போயிரு, மாட்டுக்காரன்
அண்ணே மாடுகார் பின்னாடி போனேன், என்னண்ணே இப்படி பண்றீங்க?
போப்பா, பின்னாடி போ, பின்னாடி போ.
மாடு கீழக்கோட்டை காளியம்மன் கோயில் மாடு அக்னிபா.
அடுத்து
விழாவை சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அன்பிராஜன் தவ புதல்வர் ஆனால் அன்பில் பெரிய அவர்களுக்கு மீண்டும் ஒருமுறை நெஞ்சார்ந்த நன்றி. விளக்குளம் தியாகராஜன் மாடு.
அடுத்த மாடு, அடுத்த மாடு கொண்டு வா.
மாடு வெற்றி பெற்று விழா கமிட்டி சிறப்பா ஒரு ஹாட் பாக்ஸ்.
அடுத்த மாடு, அடுத்த மாடு உள்ள வாப்பா, ஃபாஸ்டா வா, வா ஃபாஸ்டா.
டிஎம்பி நினைவாக மருதண்டாங்குறிச்சி அழகுநாச்சி மாடு.
மாட்டு ஓனர் பின்னாடி போ. இந்த கமிட்டி ப்ளூ டி ஷர்ட் எல்லாரும் கொஞ்சம் இந்த எல்லை கோட்டுக்கு பின்னாடி போங்கப்பா.
மாடு வெற்றி பெற்றது. தஞ்சாவூர் மாடு காவேரிப்பட்டி அன்பு குரூப்ஸ் மாடுப்பான்.
வர சொல்லுயா வீரா, வா வெளியே. அனுப்பி விடு, அனுப்பி விடு, போ வெளியே. மாட்டை பிடிங்கியா.
மாடு வெற்றி பெற்று விழா கமிட்டி சிறப்பாக ஒரு ஹாட் பாக்ஸ்.
பின்னாடி போ.
மதுரை மாவட்டம் வளையகுளம் பட்டாளம் கார்த்திக் மாடுப்பான். பேர் வைங்கிறான அமெரிக்க வரி கொண்டாது பேர். ஸ்ரீவசந்த் மாடுப்பான். ஸ்ரீவந்த் மாடு.
எப்பா அந்த ப்ளூ டி ஷர்ட் போட்டுருக்கோங்க, தயவு செஞ்சு நீங்க வெளியில போங்க.
அடுத்து விடு, அடுத்து விடு.
வர்ற மாடு களத்தில் வென்றால்
ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி, ஒரே ஒரு ஆளு, ஒரு ஆள் பிடி.
மாடு வெற்றி பெற்று விழா கமிட்டி சிறப்பாக செங்கரையூர் ஸ்ரீவந்த் மாடு.
மாட்டுக்காரன் போ பின்னாடி, உள்ள வராத.
ஏய் தம்பி டேய், பேண்ட் அவுண்டு வருதுடா, சட்டியை தூக்கி போடுற மாடு, பேண்ட்டை தூக்கி போடுற பின்னாடி. தஞ்சாவூர் மாடு தோகூர் குமார் மாடு சண்டி இருப்பான்.
அடுத்து விடுப்பா,
வைத்தியநாதன்பேட்டை நாட்டாமை ரமேஷ் மாடுப்பான். அன்பில் சாய் அருண் சிறப்பு மாடு. அன்பில் சாய் அருண் வழங்கும் ஒரு குக்கர்.
அடுத்த மாடை கொண்டு வா.
அன்பில் சாய் அருண் வழங்கும் ஒரு குக்கர்.
ஒரு ஆள் பிடிப்பா.
ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள்.
எல்லாமே ஒரு குக்கர். அன்பில் ஜி ஆர் கிரி வழங்கும் ஒரு குக்கர்.
ஏய் மாடு, ஏய் மஞ்சள் கீழே போடுறா. டேய் தம்பி, மஞ்சள் கீழே போடுறா. பின்னாடி போயிடலாம்.
அன்பில் ஜி ஆர் கிரி வழங்கும் ஒரு ஹாட் ஹாட் பாக்ஸ்.
அட கண்ணு குட்டி போறீங்க.
எவ்வளவு கோட்டை தாண்டி போ.
மாடு வெற்றி பெற்றிருப்பான்.
போச்சுடா போச்சுடா, அவனை பாருங்கடா என்னன்னு சொன்னா கேக்குறீங்களா?
ஜி ஆர் ஜி ஆர் கிரி வழங்கும் ஒரு புரிஞ்சு பாரு, ஒருத்தர் மட்டும் புடி.
விழா கமிட்டி ஒட்டுக்க இருக்கிறவங்க வராதீங்க, எல்லாம் கொஞ்சம் ஐம்பது அடிக்கு தள்ளி நில்லுங்க.
Sir inspector sir, inspector sir, அந்த டாடா ஏஸ் கொஞ்சம் முன்ன வர சொல்லுங்க சார்.
இப்ப ஒரு டாடா ஏஸ் உள்ள வாங்க. அந்தோனியார் துணை டாடா ஏஸ் உள்ள வாங்க.
மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். வீரர் கல்லுக்குடி ரஞ்சித் நினைவு குழு அன்பில் திருவே மாடுப்பா.
விழா கமிட்டியில ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி.
மாட்டு ஓனர் ஒதுங்கி போயா.
மாடு வெற்றி
பண்றதே விழா கமிட்டி தான் இங்க.
மாடு வெற்றி.
போ பின்னாடி.
கல்லுக்குடி ரஞ்சித் நினைவு குழு வேத நினைவாக எம்ஜிஆர் மாடு போலீஸ் ராகுல் மாடு செவலை.
நூத்தி முப்பத்தஞ்சுக்கு எட்டு. ரிட்டர்ன் ரிட்டர்ன் மாடு ரிட்டர்ன் மாடு ரிட்டர்ன் மாடு ரிட்டர்ன்.
போலீஸ் கண்ணன் வழங்கும் ஒரு அயன் பாக்ஸ்.
ஏய் மாட்டுக்காரர் ஒதுங்குப்பா, மாட்டுக்காரர் ஒதுங்கு, மாட்டுக்காரர் ஒதுங்க.
கையை பிடிச்சி கையில பிடிச்சி வெளியே
இதெல்லாம் மாட்டுக்கு பரிசு கிடையாது.
கையில கையில கூட்டு போ. கையில
ஏய் மாட்டுக்காரர் பின்னாடி போயா, கருப்பு சட்டை.
கல்லுக்குடி ரஞ்சித் நினைவு குழு வேத நினைவு பாய்ஸ் எம்ஜிஆர் நகர் போலீஸ் ராகுல் மாடுப்பான்.
கூட்டிட்டு வெளியில போ. கையில பிடிச்சி எடுத்துட்டு போ. மாடுபிடி வீரர் அந்த கைத்தை எடுத்து வெளியில கொண்டு போ.
ஏய் மாட்டுக்காரர் முன்னாடி போப்பா.
இந்த ஹோம் கார்டு வந்து அந்த மாட்டுக்காரனை பூரா அடிக்கணும். ஒரு ஆளை விடக்கூடாது, எல்லாரையும் அடியா அடியா அவன் அடியா அவன் அடி விடாத அடி பொறுக்கி
போடுங்க சார். போடு.
போது அவங்க ரொம்ப ஆட்டம்.
போயிரு. மாட்டோட கையில ஆட்டோல கட்டியா ஓவரா இருக்கியா?
ஏண்டா மாடு வேற குடிக்க.
ஏய் அநியாயம் பண்ணக்கூடாது. அடுத்த மாடு விடாங்கன்னா டைம் ஆகுது இல்ல. போ எடுத்துட்டு போ, சீக்கிரம் போ, போ கொஞ்சம் போ.
மாடு வெற்றி பெற்று நினைவுக்குழு மாடு.
டாடா ஏஸ் கொஞ்சம் ரிவர்ஸ் போடுங்க.
மாட்டுக்காரர் வெளியில போப்பா, மாட்டுக்காரர் வெளியில போ. ஒரு ஆள் பிடிப்பா, நீ பின்னாடி போ, நீ பின்னாடி போ. டான்ஸ் எல்லாம் ஆட வேண்டாம், நீ பின்னாடி போ. மாட்டுக்காரர் ஒரு ஆள் பிடிப்பான், போ நீ. ஏய் அவனை போடுற, அவன் முடியும்.
பிளாக் கமிட்டி சார்பா மேட்டுப்பட்டி பிரேமா மாடுப்பான். ஒருத்தர் மட்டும்.
அடுத்து விடு, அடுத்து விடு.
வீர விளையாட்டு மீட்பு கழகம் ஜல்லிக்கட்டு ராஜேஷ் வழங்கும் ஒரு குக்கர்.
வெரி ஓட்டி விடு.
வீர விளையாட்டு மீட்பு கழக தலைவர் ஜல்லிக்கட்டு ராஜேஷ் வழங்கும் ஒரு குக்கர். டிசிடிசி டிரைவர் பின்னவாசல் முத்துப்பிரியா மாடு. வீர விளையாட்டு மீட்பு கழக தலைவர் ஜல்லிக்கட்டு அண்ணன் ராஜேஸ்வரன் சார்பாக ஒரு ஹாட் பாக்ஸ். இளையராஜா பிரதர்ஸ் மாடுப்பான். அண்ணன் சாட்டை துரைமுருகன் வழங்கும் ஒரு குக்கர்.
கொஞ்சம் பாரியா, மாட்டு பாரியா, பொங்குறாயா.
மாடு வெற்றி பெற்றிருப்பான். மாவீரன் மூலக்குடி விக்கி நினைவாக திருச்சி மாடுபிடி வீரர் மூளை என்ற முருகானந்தமா இருப்பான்.
அடுத்து விடு, அடுத்து விடு.
திருச்சி மாடுபிடி வீரர் மூளை என்ற தம்பி முருகானந்தம் மாடு பிடிப்பார். மாடு சூப்பர் மாடு. மாடு ஜெயராமன் மாடுப்பான்.
அண்ணா மாட்டுக்காரர் பின்னாடி போன. அண்ணா கொஞ்சம் மாட்டுக்காரர் கொஞ்ச நேரம் பின்னாடி போங்க.
ஒருத்தர் ஒருத்தர் மட்டும் பார்.
இந்த பேஜுக்கு கடைசி ஐந்து மாடு. ஒரு ஆள் மட்டும் புடி. ஒரு ஆள் ஒரு ஆள் அழகுடா அழகுடா.
சூப்பர் மாடுங்க.
ஆத்தரியத்து சூப்பரா. சாட்டை துரைமுருகன் சேனல்ல நைட்டு பார்க்கலாம். தொட்டு பாரு. ஒருத்தர் மட்டும் உட்கார்ந்து பேசுறாரு. என்ன வெள்ளை காலை வந்துச்சு, எல்லாரும் வீடு கொண்டு பாஞ்சிச்சு ஓடி போயிருச்சு சொல்லி செம்மை பேசுறாரு. ஆனால் சாட்டை திருமுறை மனது ரொக்க பரிசு ஐநூறுப்பா. ஆனால் சாட்டை திருமுறை மனது ரொக்க பரிசு.
ஏ
திருவெறும்பூர் ஜெயராமன் பின்னாடி மாறுதானே, பின்னாடி மாறுத.
பின்னாடி மாடுங்க. ஏய் மாட்டாங்கடி எடுத்துட்டு போப்பா.
ஆனால் சாட்டை துரைமுருகன் வழங்கும் ரொக்க பரிசுப்பா. புடிச்சு பாரு, புடிங்க தம்பி. அட புடிங்க, என்ன பேரு கேள்வி இருக்கு தம்பி, புடி தம்பி.
கவுண்ட் டவுன் கொடுங்க.
ஆத்தரியத்து காவாடி கூப்பிடு, புடிச்சு பாரு தம்பி. களமே அதிருது, அன்பிலே அதிர்ந்து புடிச்சு பாரு. ஒருத்தர் மட்டும் அவன் சாட்டை துரைமுருகன் உலகம் ஒரு ரொக்க பரிசு ஒண்ணு.
மாட்டுக்கார ஒதுங்கிப்பா, மாட்டுக்கார ஒதுங்கிக்கோ.
மாடு வெற்றி பெற்றிருப்பான். அன்பில் அமரேஷ் அந்த மாடு வெற்றி பெற்றிருப்பான். எழுதி போடா. உறையூர் மறுப்பா. அன்பில் சபரி சர்பா உறையூர் மறுப்பா. புரிஞ்சு பாரு.
மாட்டுக்காரன் மாட்டை இழுத்துட்டு போப்பா.
அன்பில் ஜி ஆர் கிரி சர்வம் சிறப்பு எக்ஸ்ட்ரா இருக்கு பரிசு. புரிஞ்சு பாரு.
பத்து பேர் இருபது பேர் வர்றீங்க.
அன்பில் ஜி ஆர் கிரி வழங்கும் ஒரு ஆண்பார்.
போகும்போது அப்படியே பேசாம மாட்டை ஓட்டி விட்டு பேசாம நின்றுட்டு இருக்க, கூட்டிட்டு போய போ அங்க.
ஒருத்தர் மட்டும் மாடு வெற்றி பெற்றிருப்பான். ஒருத்தர் மட்டும் புரி. அகரப்பேட்டை சேகர் மாடு. பிளாக் கமிட்டி சார்பாக ஊர் சார்பாக நான் சாட்டை துரைமுருகன் அவர்களுக்கு பொன்னாடை போட்டி கௌரவிக்கப்படுகிறது. ஒருத்தர் மட்டும் ஒரு கிச்சன் செட். ஒருத்தர் மட்டும் பிடி தம்பி. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும்.
போ போ போ, அனுப்பிவிடு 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 அனுப்பிவிடு.
வாடா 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 தங்கப்பிள்ள வாடா. அம்மா ஒருத்தர் மாடு சூப்பர் மாடுங்க.
அவ்வளவுதான்.
லாக் பண்ணுங்க. அப்பா.
எல்லாரும் கொஞ்சம் சார், எல்லாரும் கொஞ்சம் சேஸ் பண்ணுங்க சார்.
அதை கையில வாங்கிட்டாங்க. அப்ப இனிமே அவனுக்கு அந்த மாடு வேணாம்.
இந்த பேட்ச் முடியும்.